Devadhaitv அன்பர்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருட பலன்களை கூறப்போகும் உங்களுடைய பன்னீர்செல்வம் ஜோதிடர் அரூர். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த ஆண்டு முழுவதும் மிக சிறப்பாக அனைவருக்கும் அமைகின்றது. குறிப்பாக இந்த ஆண்டு பலன் கூறும் பொழுது மிக முக்கியமான கிரகமாகிய குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள் தான் அடிப்படையிலே பலன்களை எடுத்து கூறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பிக்கும் பொழுது சனி பகவானும் ராகுவும் குருவும் ஆரம்பத்திலிருந்து பன்னிரண்டு மாதங்கள் எந்த ஒரு மாற்றமும் இடப்பெயர்ச்சியும் இருப்பதில்லை. ஆனால் குரு பகவான் இந்த ஆண்டு மே மாதம் முதலிருந்து தன்னுடைய மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம்பெயர்கிறார். இப்பொழுது நாம் பன்னிரண்டு ராசிகளுக்கும் பலன் கூறும் பொழுது இந்த கிரகங்களின் அடிப்படையில் தான் பலன் அமைகின்றன. இந்த ராசி பலன் என்பது ஒரு பொதுவானது தான். இந்த பலன்கள் யாவுமே உங்களுடைய ஜனன ஜாதகம், அதாவது பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் தான் உங்கள் பலன்கள் முழுமையாக செயல்படும். ஒருவருக்கு தசாபுக்தி என்ன, எந்த தசை நடக்கிறது, நல்ல தசையா மாரக தசையா பாதக தசையா, இந்த அடிப்படையில் தான் உங்களுடைய ராசி பலன் அமையப் போகிறது. ஆகவே இந்த ராசி பலன் நூறு சதவீதம் முழுவதுமாக பலன் அளிக்காது. இது உங்களுடைய ஜனன ஜாதக அடிப்படையில் தான் பலனை கூற முடியும். அந்த அடிப்படையிலேயே முதல் முதலில் நாம் பார்ப்பது மேஷ ராசி. மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆண்டு இரண்டு வகையாக பிரிப்போம். முதல் நான்கு மாதம் ஒரு பலனும் அடுத்த எட்டு மாதங்கள் ஒரு பலனுமாக நாம் கூறப்போகிறோம். ஏன் முதல் நான்கு மாதம்? முதல் நான்கு மாதம் குரு உங்க ராசியில் இருக்கிறார். மே மாதத்திலிருந்து குரு பகவான் ரிஷப ராசிக்கு இடம் பெயர்கிறார். ஆக குரு பகவான் மேஷ ராசியில் இருக்கும்போது ஒரு பலனையும், அவர் உங்க வீட்டுக்கு இரண்டாம் இடத்தில் வரப்போது ஒரு பலனையும் கொடுக்கின்றார். அப்படி பார்க்கும் பொழுது இந்த மேஷ ராசியில் குரு பகவான் உங்களுடைய சொந்த ராசியில் இருந்து கொண்டு உங்கள் உங்களையும் உங்களுடைய ஐந்தாம் பாவத்தையும் ஏழாம் பாவத்தையும் ஒன்பதாம் பாவத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். குரு பார்த்தால் கோடி என்பதை உங்களுக்கு தெரியும். ஆகவே நீங்கள் உங்கள் ராசியில் குரு இருக்கும் பொழுதே உங்களுக்கு நல்ல தன்னம்பிக்கையும் ஒரு சிறந்த செயல்பாடும் அமைகிறது. இதே போல ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஐந்தாம் இடம் குழந்தை பாக்கி தரக்கூடிய ஒரு அமைப்பு. ஆகவே குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையும். பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லுவாங்க, அந்த ஸ்தானமும் சிறப்பாக இருக்கும். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கும்போது தந்தை வழி சொத்துக்கள், தந்தை அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். சென்ற நவம்பர் மாதத்திற்கு முன்பாக ராகுவுடன் சேர்ந்த குரு கையை கட்டப்பட்டுள்ளார்.
நவம்பர் மாதத்திற்கு பிறகு ராகு பயிற்சி ஆன பின் பிறகு குருவுக்கு சுய பலன் ஏற்பட்டுள்ளது. ஆகவே இந்த குரு ஐந்து மாதங்கள் உங்களுக்கு, நான்கு மாதங்கள் உங்களுக்கு மிக சிறந்த பலனை கொடுப்பார். அது மட்டுமில்லாமல் குரு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த ஐந்தாம் இடத்திலே இருக்கின்ற அந்த பலனானது மிக சிறந்த ஒரு அமைப்பை கொடுக்கும். ஆறிலே கேது உள்ளார். ஆறிலே கேதும் பனிரெண்டிலே ராகும் அமர்ந்திருக்கின்றார்கள். இந்த ஆறிலே உள்ள கேது உங்களுக்கு சில நேரங்களிலே கடன் தொல்லையும் எதிரிகள் தொல்லையும் இருக்கும். ஆனால் கன்னி கேது என்பது அதிகமான அதிகமான கெடுதலை தரமாட்டார். ஆறிலே உள்ள கேது கடன் கொடுத்தாலும் நோய் கொடுத்தாலும் படிப்படியாக அவைகள் குறையும். குறிப்பாக குரு பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்திலிருந்து கேதுவை பார்ப்பதால் அந்த கேதுனுடைய தொல்லைகள் நீங்கி நீங்கள் பலனடைவீர்கள். என்ன கேதுவின் தொல்லைகள்? எதிரிகள் அழிவார்கள், கடன் தொல்லை தீரும், நோய் அகலும். ஆகவே குரு மே மாதத்திற்கு பிறகு ஆறாம் இடத்தில் வரும் பொழுது உங்களுக்கு அனைத்து கேதுவால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது குரு மேசராசியில் இருக்கும் பொழுதே சனி பகவான் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கின்றார். பதினொன்றாம் இடம் என்பது ஏகாதிபத்தியம். ஏகாதிபத்தியத்திலே எந்த கோளும் நல் நற்கோளே. சனி பகவான் அந்த கும்பத்தில் ஆட்சியாக இருக்கும் பொழுதே சனி பதினொன்றில் இருக்கின்றார் என்றால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சனி உங்களுடைய மேஷராசியை பார்க்கிறார். பதினொன்றாம் இடத்தில் இருக்கின்ற நற்கோளாக மாறி நல்ல கோளாக மாறி சனி பார்ப்பதனாலே உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு வல்லமையை பெறுவீர்கள். சனி மூலமாக கிடைக்கின்ற லாபம், பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், தொழில் மூலமாக வருகின்ற லாபம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். சனியின் பொருட்டு எந்த ஒரு பாதிப்பு எந்த ஒரு பாதகமும் ஏற்படாது. சனி கும்பத்தை ஆட்சி பெறும் பொழுது ஏற்கனவே பத்தாம் இடத்தில் சனி இருக்கும் பொழுதே உங்களுக்கு தொழில் அமைப்பிலே சில கஷ்டங்களை கொடுத்திருந்தார். பத்தாம் இடம் என்பது வேறு, பதினொன்றாம் இடம் ஏகாதிப சனி வரும் பொழுது உங்களுக்கு அனைத்து பலனையும் கொடுப்பார். அதே போல உங்களுக்கு ராகு ராகு பகவான் பன்னெண்டாம் இடத்திலையும் கேது ஆறில் இருக்கும் பொழுது பன்னெண்டாம் இடத்திலே ராகு என்று சொல்லும் பொழுது உங்களுக்கு நிம்மதியை தரும். ராகு யார் வீட்டில் இருக்கின்றார்? குரு வீட்டில் இருக்கின்றார். குரு என்கின்ற சுப வீட்டில் ராகு இருக்கும் பொழுது ராகு அனைத்து சுகங்களை கொடுப்பார். குறிப்பாக திருமணம் ஆகிறவர்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுப்பார் ராகு. ஆக இந்த முதல் நான்கு மாதங்கள் மேஷத்தில் குருவும் பன்னெண்டாம் இடத்தில் சனியும் பன்னெண்டில் ராகுவும் கேதுவுமாக உங்களுக்கு சில தொல்லைகள் வரலாம். என்றால் ஆறில் கேது இருக்கும் பொழுது சிந்தனை மாறும். அதே சமயத்தில் குரு இரண்டாம் இடத்துக்கு வருகின்றார். இரண்டாம் இடத்துக்கு குரு வரும் பொழுது உங்களுக்கு இரண்டாம் இடத்திலிருந்து நான்கு ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார். ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம், அது உங்களுடைய ஆறாம் இடம், உங்களுடைய எட்டாம் இடம், பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஆக குரு பார்க்கும் பொழுது இரண்டாம் இடத்திலே குரு வரும் பொழுது குரு இரண்டாம் இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம்.
ஆக உங்களுடைய வாக்கு செம்மை செம்மைப்பெறும். தொழில் மூலமாக இருக்கின்ற வரவுகள் வருமானம் அதிகமாக இருக்கும். நிரந்தர தொழில் அமையும். சில தற்காலிகமாக தொழில் பணிகின்ற பணிபுரிகின்ற உங்களுக்கு நிரந்தரமான தொழில் அமையும். ஏனென்றால் தொழில் ஸ்தானத்தை குரு குரு பார்க்கிறார். பொதுவாக பார்க்கும் பொழுது குரு உங்களுக்கு பாக்கியநாதி, பாக்கியாதிபதி இரண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு தொழில் ரீதியான பாக்கியங்கள் அதிகமாக கூடும். அதே போல ஆறாம் இடத்தையும் குரு பார்ப்பதனால உங்களுக்கு பல வகையில பல வகையில் உங்களுக்கு எதிரிகள் அழிவார்கள், கடன் தொல்லை தீரும். கேதுவை பார்ப்பதனாலே கேது கொடுக்கின்ற தொல்லைகள் உங்களுக்கு நீங்கும். அதே குரு பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பதை பார்த்து எட்டாம் இடம் பல வகையில் உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற ஸ்தானம் தான். அப்படி பார்க்கும் பொழுது அந்த கடினங்கள் கஷ்டங்கள் உங்களுக்கு நீங்கும். சில நேரங்களில் வெளிநாட்டில் இருப்பவர்கள், வெளி மாநிலத்தில் இருப்பவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். எட்டாம் இடம் சுப சுபத்துவமாகி அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதனாலும் அந்த தொழில் மிக சிறப்பாக இருக்கும். ஆக இந்த மேஷராசியில் நீங்கள் உங்களுடைய அணி தனாதிபதியாக இருக்கட்டும், பாக்கியாதிபதியாக இருக்கட்டும் ஆகட்டும், எல்லா நன்மைகளை கொடுத்து உங்களுக்கு சிறப்பான அமைப்பை இந்த மேஷ ராசிக்கு கொடுப்பார்கள். இருந்தாலும் கூட சனி சில நேரங்களில், அதாவது உங்க ராசியாதிபதி செவ்வாயும் சனியும் பதினொன்றாம் இடத்தில் சேரும் பொழுது, சனியும் செவ்வாயும் பதினொன்றாம் இடத்தில் சேரும் பொழுது உங்களுக்கு சில உபாதைகள் வரும். இருந்தாலும் சனி நல்லவர் என்றாலும் கூட சனி செவ்வாய் சேர்ற சேருகிற நேரத்திலே அந்த உடல் உபாதைகளை நீ கவனித்து கவனித்துக் கொள்ளுங்கள். பொதுவாக பார்க்கும் பொழுது வாக்கிலே குரு இருக்கும் பொழுது நல்ல வார்த்தைகளை பேசுங்கள், நல்ல நண்பர்களோடு பழகுங்கள். குடும்பத்தில் உங்களுடைய சிந்தனை மிக சீர்படும். ஆக மேஷராசி அன்பர்களே, இந்த ஆண்டு மிக சிறப்பாக அமைய வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.